திருவாரூரில் இருந்து 15 மைல் தூரத்தில் உள்ள திருக்குவளை கிராமத்தில் 1924ஆம் ஆண்டு ஜூன் மாதம் 3ஆம் தேதி பிறந்த கருணாநிதி இளமையிலேயே எழுத்தாற்றலும் பேச்சாற்றலும் மிக்கவராக திகழ்ந்தார். அவருடைய நாடகங்களில் ஒன்றை பார்த்த ஈ.வே.ரா. பெரியார் அவரை பாராட்டியதோடு ஈரோட்டில் இருந்து வெளிவந்து கொண்டிருந்த குடியரசு வார இதழின் துணை ஆசிரியராக நியமித்தார். 1949ஆம் ஆண்டு திராவிட முன்னேற்றக் கழகத்தை பேரறிஞர் அண்ணா தொடங்கிய போது அதில் முக்கிய பங்கெடுத்துக் கொண்ட கருணாநிதி பின்னர் திமுக தலைவர்களில் ஒருவராக உயர்ந்தார். இந்த சமயத்தில் கோவை ஜூபிடர் நிறுவனத்தினர் தயாரித்த ராஜகுமாரி படத்துக்கு வசனம் எழுதும் வாய்ப்பு கிடைத்தது. இந்த படத்தில்தான் M.G.R முதன் முதலாக கதாநாயகனாக அறிமுகம் ஆனார். இந்த படத்தை டைரக்டர் செய்தவர் A.S.A. சாமி. அக்காலத்தில் இவர் புகழ்பெற்ற டைரக்டராகவும் வசன கர்த்தாவாகவும் விளங்கினார். ராஜகுமாரியின் வசனங்களின் பெரும் பகுதியை எழுதியவர் கருணாநிதிதான் என்றாலும் வசனம் A.S.A. சாமி என்றும் உதவி மு. கருணாநிதி என்றும் படத்தில் டைட்டில் கார்டு போட்டார்கள். கருணாநிதிக்கு தொடர்ந்து சினிமா வாய்ப்புகள் வரத் தொடங்கின. மனைவியுடன் கோவையில் குடியேறி அபிமன்யு படத்திற்கு வசனம் எழுதினார். கருத்தாழம் மிக்க வசனங்கள் எழுதியும் படத்தில் வசன கர்த்தாவாக அவர் பெயர் இடம்பெறவில்லை. இந்த சமயத்தில் கருணாநிதியின் எழுத்துத் திறமை பற்றி MODERN THEATRES அதிபர் T.R. சுந்தரத்திடம் கவிஞர் கா. மு. ஷெரீப் கூறினார். அதைத் தொடர்ந்து MODERN THEATRES கதைவசன இலாகாவில் சேர்ந்து பணிபுரியுமாறு கருணாநிதிக்கு தந்தி அடித்தார் T.R. Sundaram. அந்த அழைப்பை ஏற்று MODERN THEATRES கதை இலாகாவில் கருணாநிதி சேர்ந்தார். அப்போது மாடர்ன் தியேட்டர்ஸார் சண்டமாருதம் என்ற பத்திரிகையை நடத்தி வந்தார்கள். அதன் பொறுப்பாசிரியராக கவிஞர் கண்ணதாசன் பணியாற்றிக் கொண்டிருந்தார். அவர் ஏற்கனவே கருணாநிதியின் எழுத்துத் திறமையை அறிந்திருந்தார். MODERN THEATRES கதை இலாகாவில் சேர கருணாநிதி வந்தபோது அவரை கண்ணதாசன் அன்புடன் வரவேற்றார். இருவரும் நண்பர்கள் ஆனார்கள். இந்த சமயத்தில் பொன்முடி என்ற படம் முடிவடையும் நிலையில் இருந்தது. அப்படத்தின் பின்பகுதிக்கான கதையை அமைத்து தருமாறு கருணாநிதியை சுந்தரம் கேட்டுக்கொண்டார். அதன்படி பொன்முடி படத்தின் இறுதிப் பகுதியை கருணாநிதி அமைத்து தந்தார். ஐம்பெரும் காவியங்களில் ஒன்றான குண்டலகேசி இல் வரும் ஒரு சம்பவத்தை அடிப்படையாக வைத்து MANTHIRI KUMARI என்ற நாடகத்தை கருணாநிதி உருவாக்கியிருந்தார்.
ஏற்கனவே மேடையில் வெற்றி பெற்ற அந்த நாடகத்தை திரைப்படமாக தயாரிக்க சுந்தரம் தீர்மானித்தார். திரைக்கதையை அமைத்து வசனத்தை எழுதித் தரும்படி கருணாநிதியிடம் சுந்தரம் கேட்டுக் கொண்டார். அதை மகிழ்ச்சியுடன் ஏற்று வசனம் எழுதத் தொடங்கினார் கருணாநிதி. மந்திரிகுமாரியின் கதாநாயகனாக யாரை போடுவது என்று சுந்தரம் யோசித்துக் கொண்டிருந்தார். ஏற்கனவே கருணாநிதி வசனம் எழுதிய ராஜகுமாரி, மருதநாட்டு இளவரசி ஆகிய படங்களில் M.G.R நடித்திருந்ததால் அவருக்கும் கருணாநிதிக்கும் நெருங்கிய நட்புறவு ஏற்பட்டிருந்தது. எனவே கதாநாயகன் வேடத்துக்கு M.G.ஆரை கருணாநிதி பலமாக சிபாரிசு செய்தார். ராஜகுமாரி படத்தில் M.G.R கதாநாயகனாக நடித்திருந்தாலும் தொடர்ந்து அவருக்கு கதாநாயகன் வேடம் கிடைக்கவில்லை. சுந்தரமும் உடனடியாக அவரை கதாநாயகனாக தேர்வு செய்யாமல் அவருக்கு தாடையில் பெரிய குழி இருக்கிறதே என்றார். அங்கு சிறிய தாடியை ஒட்ட வைத்துவிட்டால் சரியாகிவிடும். தளபதி வேடத்துக்கு பொருத்தமாக இருப்பார். சண்டை காட்சிகளில் பிரமாதமாக நடிப்பார் என்று கருணாநிதி எடுத்துக் கூறினார். அதன்பின் M.G.ஆரை ஒப்பந்தம் செய்தார் சுந்தரம். மந்திரிகுமாரியில் வில்லன் வேடம் முக்கியமானது. அதற்கு நாடக நடிகர் எஸ்.ஏ. நடராஜன் தேர்வு செய்யப்பட்டார். மற்றும் ராஜகுமாரி வேடத்துக்கு ஜி. சகுந்தலா, மந்திரிகுமாரி வேடத்துக்கு மாதுரி தேவி, ராஜகுரு வேடத்துக்கு எம்.என். நம்பியார் ஒப்பந்தமானார்கள். MANTHIRI KUMARI யின் கதை திருப்பங்கள் நிறைந்தது. முல்லை நாட்டு மன்னரின் மகள் ஜீவரேகவும் மந்திரியின் மகள் அமுதாவும் ஆரியர் தோழிகள். தளபதி வீரமோகனை ராஜகுமாரி காதலிக்கிறாள். மன்னரை ஆட்டிப் படைக்கும் ராஜகுருவின் மகன் பார்த்திபன் கொடூரமானவன். பகலில் ராஜகுருவின் மகன், இரவில் பயங்கர கொள்ளைக்காரன். கொள்ளையடிப்பது ஒரு கலை என்பது அவன் கொள்கை. மந்திரிகுமாரி அமுதாவைக் கண்டதும் அவளை அடையத் துடிக்கிறான். அவனுடைய சுயரூபத்தை அறியாத அவள் அவனை மணக்கிறாள். கொள்ளைக் கூட்டத்தை கண்டுபிடிக்கும் முயற்சியில் தளபதி ராஜமோகன் ஈடுபட்டு பார்த்திபனை பிடித்து அரசவையின் முன் நிறுத்துகிறான். ஆனால் ராஜகுருவின் சூழ்ச்சியால் பழி ராஜமோகன் மீது விழுகிறது. தன் கணவன் கொடியவன், கொள்ளைக்காரன் என்பதை அமுதா அறிந்து கொள்கிறாள். அவனை திருத்த முயல்கிறாள். உண்மையை அறிந்து கொண்டு விட்டாளே என்ற ஆத்திரத்தில் அவளை தீர்த்துக் கட்ட பார்த்திபன் முடிவு செய்கிறான்.
வாராய் நீ வாராய் என்று பாட்டு பாடி அவளை மலை உச்சிக்கு அழைத்துச் செல்கிறான். அங்கிருந்து அவளை தள்ளிவிட அவன் முயற்சி செய்யும்போது, சாவதற்கு முன் உங்களை 3 முறை சுற்றி வந்து வணங்க அனுமதியுங்கள் என்று வேண்டுகிறாள் அமுதா. அதற்கு அவன் சம்மதிக்கிறான். மூன்றாவது முறை சுற்றி வரும்போது அவனை மலை உச்சியில் இருந்து கீழே தள்ளிவிடுகிறாள். அவள் மூலம் உண்மையை அறிகிறார் அரசர். ராஜகுரு சிறைப்படுத்தப்படுகிறார். அரசகுமாரியும் தளபதியும் ஒன்று சேருகின்றனர். ஆரம்பத்தில் MANTHIRI KUMARI Ellis R Duncan direct செய்தார். அவர் அவசரமாக அமெரிக்கா போக வேண்டியிருந்ததால் டைரக்ஷனை T.R.SUNDARAM தொடர்ந்தார். சென்சார் கெடுபிடியை சமாளித்து 1950ஆம் ஆண்டு படத்தை வெளியிட்டார் T.R.SUNDARAM. படம் மகத்தான வெற்றி பெற்றது. கதை, வசனம், நடிப்பு, இசை எல்லாமே இதில் சிறப்பாக அமைந்திருந்தன. குறிப்பாக கருணாநிதியின் வசனங்கள் கூர்மையாக அமைந்திருந்தன. அனல் பறக்கும் வசனம், கனல் தெறிக்கும் நடிப்பு என்று விளம்பரம் செய்தார்கள். நம்பியாருக்கும் எஸ்.ஏ. நடராஜனுக்கும் இடையே நடைபெறும் ஒரு உரையாடல். பார்த்திபா, நீ கொள்ளையடிப்பதை விட்டுவிடக் கூடாதா? கொள்ளை அடிப்பதை விட்டுவிடுவதா? அது கலையப்பா, கலை. என்ன? கொள்ளையடிப்பது கலையா? ஆம் தந்தையே, அது கலைதான். வில்லில் இருந்து புறப்படும் அம்பு எத்தனையோ உயிர்களைக் கொடுக்கிறது. ஆனால் வில்வித்தை என்ற பெயரால் கொலை அங்கே கலையாகிறது. ஓவியக் கலைஞன் பெண்ணின் அங்கங்களை வரைந்து காட்டுகிறான். ஓவியக் கலையின் பெயரால் காமம் அங்கே கலையாகிறது. அதுபோல இதுவும் ஒரு கலைதான். இந்த கலையை விட்டுவிடக் கூடாதா? கொக்கு மீனை பிடிக்காமல் இருந்தால், பாம்பு தவளையை விழுங்காமல் இருந்தால் நானும் என் கலையை விட்டு விடுவேன். இத்தகைய வசனங்கள் ஏராளம். கொள்ளை அடிப்பதை கலை என்று கருணாநிதி கூறுகிறார் என்று மாற்றுக் கட்சியினர் எதிர்ப்பு குரல் எழுப்பினர். அதற்கு கருணாநிதி கூறிய பதில், கொள்ளை அடிப்பதும் ஒரு கலை என்று அப்படத்தில் தீயவன் ஒருவன்தான் கூறுகிறான். கடைசியில் அவன் அழிந்து போகிறான். ராமாயணத்தை எழுதியவர் கூனி பாத்திரத்தையும் படைத்தாரே, கூனியின் சுபாவம் அதை எழுதியவருக்கு சொந்தமானதா?
மகாபாரதத்தை எழுதியவர் சகுனி பாத்திரத்தை படைத்தாரே. அப்படியானால் அவர் சகுனியின் செய்கைகளை ஆதரிப்பதாக அர்த்தமா? இவ்வாறு எதிர்ப்பாளர்களுக்கு பதில் அளித்தார் கருணாநிதி. M.G.R, நம்பியார், மாதுரிதேவி ஆகிய அனைவரும் நன்றாக நடித்திருந்த போதிலும் புதிய பாணியில் பேசி நடித்த எஸ்.ஏ. நடராஜன் பெரும் புகழ் பெற்றார். மந்திரிகுமாரியை தொடர்ந்து எஸ்.ஏ. நடராஜனுக்கு நிறைய வாய்ப்புகள் வந்தன. கதாநாயகனாகவும் நடித்தார். ஆனால் அதில் அவர் சோபிக்க முடியவில்லை. மந்திரிகுமாரிக்கு பிறகு அவருக்கு பெயர் சொல்லும் படமாக மனோகரா மட்டுமே அமைந்தது. MANTHIRI KUMARI இன் பாடல்களை கா. முஷரி, மருதகாசி ஆகியோர் எழுதினர். ஜி. ராமநாதன் இசை அமைத்தார். திருச்சி லோகநாதனும் ஜிக்கியும் பாடிய வாராய் நீ வாராய் என்ற பாடல் இன்றைய ரசிகர்கள் கூட விரும்பும் பாடலாக விளங்குகிறது.